தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானின் தலை துண்டாக போகிறது, மரணம் நிச்சயம். இப்படி சொல்றதோடு இல்லாமல் அவர் எந்த ஆயுதத்தை பயன்படுத்த போறாரோ அந்த ஆயுதத்தை கூட வந்து பதிவிட்டு ஆவணப்படுத்தக்கூடிய அளவில் இன்னைக்கு வன்முறை வந்து தமிழ்நாட்டில் தலை தோங்கி நிற்குது. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. ஸ்டாலினின் தலை துண்டாக போகிறது, ஸ்டாலின் தலையை வெட்டப் போகிறோம். தமிழகத்தில் திமுகவினுடைய தலைவர் பதவிக்கு போட்டி நிலவப் போகிறது. அண்ணா அறிவாலயத்தில் ஒரு இரங்கல் செய்தி வரப்போகிறது. பல தலைவர்கள் இரங்கல் தெரிவிக்க போகிறார்கள். இப்படி ஒரு பதிவை நம்ம பேசணும்னா அடுத்த நிமிஷம் சட்டம் தன் கடமையை செய்தா இல்லையா? இப்ப நான் சொன்ன வார்த்தைக்கு எந்த விதத்திலும் மாறுபாடு இல்லாம அப்படியே சீமானின் தலை துண்டாக போகிறது, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி வரப்போகிறது, நாம் தமிழர் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இரங்கல் செய்தி வர இருக்கிறது, பல தலைவர்கள் இரங்கல் தெரிவிக்க போகிறார்கள், சீமானுக்கு மரணம் உறுதி அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம பல ஆயுதங்களையும் அந்த படத்துல பதிவிட்டு தன்னுடைய படத்தையும் அதுல பதிவிட்டுட்டு ஒருத்தன் 4 நாளா எந்த விதமான நடவடிக்கைக்கு உட்படாம இருக்கிறான் அப்படின்னா எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்ப நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன்ல, அதை மட்டும் நான் சொல்லியிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருந்திருக்கும். இப்ப முக்கியமான ஒரு கேள்வி வருது நமக்கு. இது மாதிரி தொடர்ச்சியாக இப்படி ஒரு பேச்சு வருதுன்னா எத்தனை காலங்களுக்கு எத்தனை பேர் வந்து இதை பொறுமையாவே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க? ஒரு ஜனநாயக முறையில் இன்னைக்கு வந்து காவல்துறை ஆணையாளர்கிட்ட சென்னையில், மதுரையில், தேனியில் எல்லா இடத்துலையும் வந்து புகாரை தெரிவிச்சிருக்கிறோம். இதன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம். இதன் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் என்ன ஆகும்? இது மாதிரி இன்னொருத்தன் பேசுவான், இன்னொரு 2 பேர் பேசுவான், 4 பேர் பேசுவான், 8 பேர் பேசுவான், 16 பேர் பேசுவான். அப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த தரப்புல இருந்து 2 பேர் ஏறி அதே மாதிரி பேசுறான்னு வைங்க, இது வன்முறைக்கு வித்திடுற வேலையா இல்லையா? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை இதற்கு இதுவரைக்கும் எந்த விதத்திலையும் செவிசாய்க்கிறார்.
நான் சொன்ன மாதிரி இதை இந்த காணொலி ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன மாதிரி இப்படி பேசிட்டு நான் சும்மா இருந்துட முடியுமா? சமீபத்தில் விக்கிரவாண்டி தேர்தலில் தம்பி துரைமுருகன் வந்து சண்டாளன் கருணாநிதிங்கிற பாட்டை பாடினதுக்கு, எங்கேயோ பாடினதுக்கு, எங்கேயோ இருக்கிற எஸ்பிக்கு வந்து அப்படியே வயிற்றுல கப கபன்னு எரிஞ்சு அங்கக்குள்ள ஒரு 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 மனுவை வாங்கிட்டு, புகார் மனுவை வாங்கிக்கிட்டு எங்கேயோ இருந்த துரைமுருகனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி வச்சு நடவடிக்கை எடுக்க தெரிஞ்சிச்சுல. அதே போல எக்ஸ் தளத்துல உங்களை பத்தி கொச்சையா பதிவிட்டாங்கிறதுக்காக, உங்க குடும்பத்தை கொச்சையா ஒருத்தன் பதிவிட்டான், எழுத்து மூலியமாக போட்டான்றதுக்காக திருப்பதி கண்ணன்ற 2 பேரை இழுத்துட்டு போய் இரவு முழுக்க கண்ணை கட்டி முழங்கால் போட வச்சு துவ துவன் துவைச்சிங்களா இல்லையா? அப்போ உங்களுக்கு எந்த அளவிற்கு அந்த சட்டம் ஒழுங்கை காக்கணும்னு நீங்க பேசுனீங்களோ, இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்ப ஒருவேளை ஐயா எஸ்பி வருண்குமார் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இன்னைக்கு டிஐஜி இருக்கிறாரு, அந்த சரகத்துக்கு உட்பட்ட இடத்துல இதே மாதிரி ஒரு புகாரை கொடுத்தா அப்ப நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? இன்னைக்கு இவ்வளவு பெரிய பதிவை இதை நீங்க பேசுனீங்களே, போய் ஒரு காவல் கண்காணிப்பாளருடைய மாநாட்டில் போய் பேசுனீங்களே இந்த விஷயத்தெல்லாம், சைபர் கிரைம் குற்றங்களை பத்தி, இதுவும் சைபர் கிரைம் குற்றம் தான் இது. எங்க நடவடிக்கை எடுத்துருங்க பார்ப்போம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதியில் நடக்கலைனாலும் அதுக்கான ஒரு வேலையை செஞ்சு உங்க கடமையை செஞ்சீங்கல்ல வருண்குமார் அவர்களே, இன்னைக்கு அது மாதிரி செய்ய முடியுமா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இங்க சட்டம் ஒழுங்கு சீர் கெடணும், இன மோதல் உண்டாகணும். ஏப்பா வந்தவர் யாருனாலும் வாழலாம், வந்தவரெல்லாம் வாழலாம், ஆளுவதுதான் தமிழனா இருக்கணும்னு பேசுறது அவ்வளவு உங்களுக்கு எரியுதா? இதே மாதிரி ஒருத்தன் கர்நாடகால இதே போல ஒரு தமிழன் பதிவிட்டுட்டு இருந்துட முடியுமா? கேரளால ஒரு மலையாளியை எதிர்த்து இப்படி ஒரு தமிழன் பதிவிட்டுட்டு இருந்துட முடியுமா? ஏன் ஆந்திரால இதே மாதிரி செஞ்சுட்டு அங்க இருந்துட முடியுமா? அப்ப இங்க என்ன, தமிழன்ட்ட ஓர்மை இல்லை, அவன் இனமா நிக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் அவன் ஒரு கொலை மிரட்டல், ஒரு கட்சி, ஒரு தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு நேரடியாக ஒரு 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 கொலை மிரட்டலை விடுறான். ஆயுதத்தினுடைய படங்களை போட்டு கொலை மிரட்டல் விட்டதுக்கு அப்புறமும் இன்னைக்கு அவனை பாதுகாக்குது. அவன் இனமா நிக்கிறான். இங்க 15 வருஷமா நீ இனமா நில்லுடா இனமா நில்லுடான்னா நீ நிக்கல. தமிழன் வந்து அந்த இன ஓர்மைக்குள்ள வரல, அந்த ஒற்றை புள்ளியில வந்து நிக்கல, இனமா நிக்கல. ஆனால் தமிழனுக்காக பேசப்பட்ட இன உணர்வு மற்ற இனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சிருக்குங்கிறது மட்டும்தான் தெரியுது. அவனுக்கு இருக்கக்கூடிய துடிப்பு, அவனுக்கு இருக்கக்கூடிய உணர்வு இங்க தமிழனுக்கு இல்ல. இவன் பாதி பேர் திராவிடனுக்கு இவனே சொம்பு தூக்கிட்டு நிக்கிறானே, இவனே முட்டு கொடுத்து நிக்கிறானே, அவனை காக்கிற தெய்வமா இவனே காவல் தெய்வம் மாதிரி அங்க போய் நின்னுக்கிறான். அப்ப இன உணர்வும் மான உணர்வும் இல்லாததுதான் இன்னைக்கு இந்த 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 இழிநிலைக்கு காரணம்ங்கிறத தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழின மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இதே செயலை இன்னொருத்தன் செஞ்சிருந்தானா என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம எண்ணி கூட பார்க்க முடியல. சாதாரண பதிவிட்டவனுக்கே எவ்வளவு பெரிய தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா இதை ரசிக்குது அரசு. இந்த இனம் முதல்ல ரசிக்குது. எப்படி பாரதிய ஜனதா மதத்தை வைத்து பிளவுபடுத்தி மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளந்து அரசியல் செய்கிறதோ அதுபோல இந்த மாநில அரசியல் கட்சிகள் உன்னை சாதியாக இந்த மாதிரி தெலுங்கர் தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு பிளவை ஏற்படுத்தி உன்னை ஆள துடிக்கிறதுங்கிறது மட்டும்தான் உண்மை. இன்னைக்கு பேசியிருக்கிற இதே தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டியிலிருந்து பேசுற இப்ப இந்த விஷயத்தை அடிப்படையாக வைத்து இது தொடர்ந்து இது வளருமையானால் இது எங்க போய் நிற்கும்? அதைத்தான் ஆளுகிற தரப்பு, இந்த திராவிட கும்பல் அதைத்தான் விரும்புது. இவர்கள் விரும்பி அதை செய்யின்னு சொல்லாம ஒருத்தன் செய்ய போறது இல்லை. அவ்வளவு ஆக்ரோஷமா ஒரு பெண் பேசுது. இப்ப இதே போல நம்ம பேசுனா அது இன வெறிங்கிறான், தமிழ் தீவிரவாதிங்கிறான், தமிழ் பிரிவினைவாதிங்கிறான். ஆனால் அதையே வேறு ஒருத்தன் பேசுனா ரசிக்கிறான். அப்ப என்ன? எல்லாமே ஒரே காரணம் தான். அவன் இனமாக நிற்கிறான், உணர்வோடு நிற்கிறான், உறவோடு நிற்கிறான். நீ தமிழனாக இனமாக இல்லை, உறவாக இல்லை, உணர்வாக இல்லை. அது மட்டும்தான் இங்க காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை. சொல்லப்பட்ட வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அதை வேற மாதிரி திரித்து ஏதோ தெலுங்கரெல்லாம் ஆந்திராவுக்கு போயிருங்க, மலையாளி எல்லாம் கேரளாவுக்கு போயிருங்க, கன்னடனெல்லாம் வந்து கர்நாடகாவுக்கு போயிருங்கன்னு சொன்ன மாதிரி மாத்தி பேசி இங்க இன மோதலை உருவாக்கி அதுல அரசியல் பிழைப்பு நடத்தணும்னு நிக்கிறான். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், ஆனால் எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் அப்படிங்கிற தத்துவத்துல என்னையா தவறு இருக்கு? எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் சொல்றதுக்கு முன்னால இங்கு வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம்னு சொல்றோமே, ஆனா அதை எடுக்க மாட்டேங்கிறான். ஏனால் அது சாதகமான பாதகமா, எது சாதகம் எது பாதகம்ங்கிற முடிவுக்கு வர்றான். அவனுக்கு தேவையானதை மட்டும் எடுக்கிறான். அப்ப எங்க வேணா யார் வேணாலும் ஆண்டுக்கலாம் அப்படின்னா தெலுங்கானால போய் ஒருத்தன் நின்று வென்ற முடியுமா? ஆந்திரால நின்ற முடியுமா? கேரளால, கர்நாடகால, பீகார், குஜராத்தில் போய் நின்று பண்ணிட முடியுமா? அப்ப என்ன, அவனவன் அவனவனுடைய இனத்தின் உணர்வோடு நிற்கிறான், நீ உணர்வற்று நிற்கிற, அவ்வளவுதான். இது ஒரு அனாதை நிலமாய் போயிருச்சு. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் ஆளலாம். அதை விட கேவலம் அதுக்கு நீயே நின்று அவனை தூக்கி கொடுப்ப. அவனை அப்படியே அரசியல் அங்கீகாரம் கொடுத்து அவனை அந்த நாற்காலியில் உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்கு நீயே முன்னின்று வேலை செய்யற. சொற்ப காசுகளுக்காக, எச்ச எலும்புகளுக்காக நீயே செஞ்சிடுறிய. அதை மீண்டும் மீண்டும் உறுதிபட சொல்றோம். நீ என்ன வேணா கொலை மிரட்டல் விடு, உன் கொலை மிரட்டல் எல்லாம் ஒரு தூசிக்காகாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நீ வந்து அவ்வளவு எளிதா வந்து தொற்றலாம்ங்கிற மாதிரி இதுக்காக பயந்துகிட்டோ அதுக்கெல்லாம் இல்லை. சட்டம் என்ன செய்யுது? சட்டம் உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? அதற்காக தான் இந்த புகார் பண்ணலாம். நீ தொட்டு பாரு, அப்புறம் தெரியும். நீ தொடரும் நினைச்சு பாரு முதல்ல. நீ தொடறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. நீ தொடணும்னு நினைச்சு மட்டும் பாரு. நீ அதனால ஏதோ இங்க புகார் மனு கொடுத்துட்டாங்க, ஏதோ பயந்து போய் கொடுக்குறாங்க, ஏதோ பாதுகாப்பு கேட்டு கேட்கறாங்கல்ல. கடைசி இறுதி எச்சரிக்கையாக அப்படி கொடுக்கறது தான். நாளைக்கு வந்து நீங்க இதை சட்டப்பூர்வமா நீங்க அணுகிருக்கலாம்னு ஒருத்தன் வருவான். யாரு? மூத்த பத்திரிகையாளர்னுவான். அவன் பேசுவான், இதை பேசுவான். இன்னைக்கு எந்த பத்திரிகையாளர் பேசுறான்? அதை எந்த ஊடகங்களாவது பேசுதா? இப்படி ஒருத்தன் பேசியிருக்கிறான், இது சட்டப்படி குற்றமா இல்லையா? எங்க விவாதம் நடத்து பார்ப்போம். விவாதம் நடத்த மாட்டான். ஏன்னா இதை ரசிக்கிறான், இது நடக்கணும்னு அவன் நினைக்கிறான். இது ஒரு காலம் நடக்க போறதில்ல. நம்ம வந்து பேசுனவனை பத்தி நான் பேசுறதுக்காக இந்த காணொளி இல்லை. தமிழா, இன உணர்வுகள், இன உணர்வுகள். உன் நிலத்துல உன்னை ஆண்ட ஆள துடிக்கிறவனெல்லாம் இனமாக நின்று வென்று கொண்டிருக்கிறான். ஆனால் நீ இன உணர்வற்று இன துரோகியாக நிற்கிற, இன துரோகியாக நிற்கிற. உன் துரோகம்தான் இந்த இனத்தை இந்த அளவிற்கு இழிநிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கு. தன் சொந்த நிலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை ஒரு வேற்று இனத்தான் வந்து நின்று உன் தலையை துண்டா எடுக்க போறேன் பேசக்கூடிய அளவுல அந்த இழிநிலைக்கு கொண்டு போனது அவன் கிடையாது, தமிழர்கள். தமிழர்கள் தமிழன் என்கின்ற இன ஓர்மைக்குள் இல்லாததுனாலதான் இதெல்லாம் இருக்குது. திட்டமிட்டு சொல்றோம், திடமா சொல்றோம், உறுதியா சொல்றோம், இறுதி வரை சொல்லுவோம். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரையே ஆள வைப்போம். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.